ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாபெரியவர் தான் ஜீவனுடன் இருந்தபோது நமது நல்வாழ்வுக்கு நாம் பின்பற்றக்கூடிய எளிய விஷயங்களை கூறியிருந்தார். இவற்றை பின்பற்ற நமக்கு பணம் காசு தேவையில்லை, நல்ல மனம் இருந்தால் போதும். வாருங்கள், சத்குருவின் வாக்கை கேட்போம். காலையில் எழுந்தவுடன் 2 நிமிடங்களாவது கடவுளை மனதில் நினைத்து அன்றைய தினம் நல்ல தினமாக இருக்க பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாது என்று சொல்லும் எந்த விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உடையவை அவை. உடம்பின் அழுக்கு நீராடினால் நீங்கிவிடும். உள்ளத்திலுள்ள அழுக்கை தியான பயிற்சியால் போக்க முடியும். கடமைகளை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். அதன் பலனை அந்த பரம்பொருளே நிச்சயம் அருள்வான். பிரார்த்தனை செய்யும்போது புண்ணிய நதிகள், கோமாதா, சிரஞ்சீவிகள், சப்த கன்னியர்கள் முதலியவர்களை குறைந்தபட்சம் ஒரு நிமிடமாவது மனதிற்குள் நினைக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று கடவுளை குடும்பத்துடன் வழிபட்டு வர வேண்டும். சாப்பிடும் முன் மிருகங்களுக்கோ பட்சிகளுக்கோ ஆகாரம் அளித்துவிட்டு பிறகு சாப்பிட வேண்டும். இது அவரவர் குறைந்தபட்சம் தனது சக்திக்கேற்றபடி தர்மம் செய்யும் கணக்கில் சேரும். நெற்றியில் தவறாது திலகம் வைத்து கொள்ள வேண்டும். உறங்க செல்லும் முன் அன்றைய நாளில் நடந்தவைகளை நினைத்து பார்த்துவிட்டு ஆண்டவன் நாமத்தை 108 முறை உச்சரித்துவிட்டு பின்பு உறங்குவது நல்லது. அன்பர்களே, மகா பெரியவரின் வாக்குக்கேற்ப இந்த எளிய மற்றும் சக்திமிக்க வழிமுறைகளை நாம் வாழ்வில் பின்பற்றி வாழும்போது நம்முடைய வாழ்க்கை நிறைந்த மன நிம்மதியோடும் ஒரு தெளிவோடும் மாறுவதை கண்கூடாக காணலாம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.